தங்க வரதராஜன், சாமானியர்கள், பழங்குடியினர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், தொடர்ந்து வந்து இடஒதுக்கீடு தேவைன்னு இங்கே நிற்கக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாமே வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக இந்தியா கூட்டணியின் பின்னால் நிற்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார். பிரதமர் மோடியுடைய பேச்சில் வந்து பொய் இருக்கிறது, பயங்கரவாதத்தை தூண்டும் விதமாக பேசுகிறார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை இந்தியா கூட்டணியிலிருந்து வன்னியரசு வைக்கிறார்.
அதாவது சுகிதா, அதாவது பழங்குடியினர்கள், பட்டியலினவர்கள் இன்னைக்கு அவங்க எல்லாம் மேம்படுத்துறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பத்தாண்டுகள் நரேந்திர மோடி ஆட்சி, இன்னைக்கு அடிப்படை வசதிகள் எல்லாம் அவர்களுக்கு பழங்குடியினர் சமுதாயத்துக்கு இருக்குன்னு சொன்னா இந்த பத்தாண்டு ஆட்சியில தான். அது வீடா இருக்கலாம், கழிப்பறையா இருக்கலாம், இது போல. அதனால இன்றைக்கு சமுதாய மக்கள் இன்னைக்கு அதுபோல நம்ம நீ மந்திரி சபையிலே இருக்கலாம். நீங்க வந்து பழங்குடியினர் மக்களுக்கு எட்டு பேருக்கு நம்ம நாங்க அமைச்சர் கொடுத்துருக்கோம், பன்னெண்டு பட்டியலின சமுதாயத்துக்கு அவங்களுக்கு அமைச்சர்கள் இடம் கொடுத்துருக்கோம். நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வந்து இவர்களுடைய வாக்குகள்லாம் எங்களுக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுல போய் ஏதாவது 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 தவறான பிரச்சாரம் வைக்க வச்சு அது மூலம் ஆதாயம் தேவைன்னு பாக்குறாங்க, அது நடக்காது. அது வெற்று பிரச்சாரம், அது வீண் நேரம், அது உள்ள வரல. வன்னியர் சகோதரர் சொன்ன விஷயத்துல வாரம் சகோதரர் வன்னியரசு முதல்ல நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீதிமன்றம் மூலமாக ஒரு ஐநூறு ஆண்டுகள் பிரச்சனை நீதிமன்றம் மூலமாக, அதே போல யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ மூன்று தலைமுறையாக அந்த அன்சாரி குடும்பம் அவங்களோட ஒப்புதலோட எல்லாமே நிறைவு பெற்று ராமரால கட்டப்பட்டிருக்குது. இது இதன் மீது திருப்பி திருப்பி பாஜக கலங்கப்படுத்துவது, பாஜக தொண்டர்களை கலங்கப்படுத்துவதை வன்னியரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாவது, அப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப ராகுல் நரேந்திர மோடி அவர்கள் நக்சல் விஷயத்தை பத்தி பேசினாரு, நக்சல் சிந்தனை காங்கிரஸ் இருக்குன்னு. நீ பாருங்க, அதே சிந்தனை கூட்டணி கட்சியோட வன்னியரசு இருக்கலான்னு பாருங்க. நக்சல் ஒரு தலைவரை, ஒரு பயங்கரவாதியை சுட்டுக் கொண்டிருக்காங்க. ஆனா அவர் வந்து அங்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி நியாயப்படுத்துறாரு. ஒரு பயங்கரவாதத்தை ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி இப்ப சார்
பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் பல, அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கங்களாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் உதவுகிறார்கள் அப்படிங்கிற இடத்துல ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். ஆனா என்ன கேள்வின்னா, ராகுல் காந்தியுடைய கருத்து எந்த இடத்துல மாவோயிஸ்டுடைய கருத்தா இருக்கு? ராகுல் காந்தி சொல்லக்கூடியது என்ன சொல்றாரு? உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் வந்து இங்க தாழ்த்தப்பட்டவர்களை மேலே தூக்கி விட, இடஒதுக்கீடை வந்து கொடுக்கறதுக்கு, நிலங்கள், பழங்குடியின நிலங்களுடைய மீட்கிறதுக்கு, உரிமை மீட்பு அப்படின்னு தானே அவர் அதுல பேசி இருக்கிறாரு. ஆனா அவர் தொடர்ந்து பேசுறதும் அப்படிதான் பேசுறாரு. முதல் நாள் என்ன பேசினாரோ அதே தான் பேசுகிறார் தொடர்ந்தும். ஆனால் அதை வந்து மாவோயிஸ்டுகளுடைய பேச்சோட, அதுவும் ஜார்க்கண்ட் மாதிரி ஒரு இடத்துல போய் மாவோயிஸ்டுகள் பேச்சுன்னு பேசுறதே என்ன மாதிரியான ஒரு பரப்புரைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல நான் முடிச்சிடறேன். நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு நல்ல ஒரு மேடம் அப்படி பார்த்தா ஒரு பயங்கரவாத தலைவர் ஒசாமா பின்லேடனை கொண்டாடுற நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுக்காக அந்த பயங்கரவாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது எவ்வளவு பெரிய அபத்தங்க, இது நாட்டுக்கு ஆரோக்கியமான விஷயம் கிடையாதுங்க. ஒரு பயங்கரவாதத்தை நாகரிகப்படுத்து, இதுதாங்க, இதுதான் பூனைக்குட்டி வெளியில வருது பாருங்க. இதுதான் இந்த கூட்டணி கட்சியோட நோக்கம். இதை தான் நாங்க சொல்ல வரோம். நான் என்ன கேட்கிறேன், ராகுல் இந்த இடத்துல என்ன பேசுறோம், ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, அதாவது பயிர், அதாவது இந்த நாட்டினுடைய முத அதாவது தொழிலதிபர்களை ஒரு பயங்கரவாதி போல சித்தரிக்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து தொழிலதிபர்களை பத்தி ஒரு ஒரு தவறான புரிதல் உருவாக்குறார். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானுடைய உள்
அப்ப தொழிலதிபர்களுக்காக பிரதமர் மோடி பேசுகிறார்னு சொல்லலாமா?
இல்ல இல்ல என்னோட என்னோட முழுமையான கருத்தை நீங்க பேச வரணும். நீங்க ரெண்டு நாளுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் ஆஹ் மொரக்சின் நக்வி என்ன சொல்லியிருக்காரு? நம்ம பாகிஸ்தான் நாடு முன்னேறாததுக்கு காரணம் நம்ம வந்து தொழிலதிபர்களை வந்து ஒரு ஒரு மாதிரியா சந்தேகப்படுறோம், அவர்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. ஆனா இந்தியா வந்து சரியா மரியாதை கொடுக்குது, அவர்களை ஊக்குவிக்குது.
பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் நாம மேற்கோள் எடுத்துக்கிற அளவுக்கு வந்துட்டோமா சார்?
இல்ல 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 மேடம், எல்லாத்தையும் மேற்கொள்ள எடுத்துக்கணும். இன்னைக்கு இந்த நாடு ஏன் முன்னேறுதுன்னு எதிரி நாடு சொல்லுது, நாம சொல்லல. இந்த நாடு ஏன் முன்னேறுதுன்னு எதிரி நாடு சொல்லுது. இன்னைக்கு அதனால இந்தியா வந்து நல்ல பொருளாதாரத்தை நோக்கி போகுது. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நாட்டுடைய தொழிலதிபர்
ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கிட்ட இருக்க வேண்டிய செல்வம் ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்கிட்ட இருக்கு, அது எல்லாருக்குமாக இருக்க வேண்டியது, அவங்களுக்கான சலுகைகள் மட்டும் அரசு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பத்து வருஷத்துல அப்படிங்கிறது தான் அவர் வைக்கக்கூடியது.
அது அதாவது இது அவருடைய அரசியல் குற்றச்சாட்டு. அவர் மனசாட்சிப்படி அவருக்கு தெரியும். இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களுக்கும் வந்து அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது, அடித்தரப்பட்ட மக்களுக்கு, மேல்தரப்பு எல்லாருக்குமே. இன்னைக்கு அவர் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அரசியல் குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன், இந்த நாட்டுடைய தொழிலதிபர் வளமாக இருந்தாதான், தொழில்துறை வளமா இருந்தால்தான் இன்னைக்கு வேலைவாய்ப்பு உருவாகும், இந்த நாடு பொருளாதாரத்துல முறியாகும். இன்னைக்கு அந்த அடிப்படையில் தான் நரேந்திர மோடி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு அந்நிய முதலீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாண்டுகள்ல இரு மடங்கு அதிகரிச்சதுக்கு காரணம் நரேந்திர மோடியுடைய அமைச்ச பிளாட்ஃபார்ம். இன்னைக்கு வந்து சீனா போன்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு அந்த பல தொழில் செய்த பல கம்பெனிகள், பல பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மூட்டை கட்டிட்டு இந்தியா நோக்கி வரான். காரணம் இன்றைக்கு வந்து தொழில் பாதுகாப்பானது. ஆக தொழில் தொழிலதிபர்களோ தொழில் நிறுவனங்களோ
நம்ம ஆப்புகளை கூட தடை பண்றோம், ஆனா வந்து இன்னொரு பக்கம் சீனாவிலேருந்து வரக்கூடியவர்களுக்கு நாம ரெட் கார்பெட் கொடுக்குறோங்கிறதே முரணா இருக்கே சார். நாம வந்து சீனாவுக்கு எதிரானவர்களாச்சே.
அப்படி கிடையாது. சீனா சீனா சார்ந்தவர்கள் இல்ல மேடம், நான் சொல்றது சீனாவுல போய் மூலதனம் செய்தவர் பல நாட்டை சேர்ந்த பல நிறுவனங்கள் சீனாவுல போய் மூலம் செய்த நிறுவனங்கள் கூட அது அதை விட இந்தியா உகந்த நாடு என்று பல்வேறு நாடுகள் இந்தியா நோக்கி முதலீடு நோக்கி வராங்கன்னு சொல்றேன். நாம வந்து சீனாட்டேந்து வருதுன்னு நான் சொல்லல. சீனாவுல போய் பல நாடுகள் மூலதனம் பண்ணாங்க. கொரோனாவுக்கு பிறகு இந்தியா பாதுகாப்பான நாடு நமக்கு முதலீடு செய்வதற்கு அப்படி இந்தியா நோக்கி வராங்க. இது வெற்றியா இல்லையா? இதெல்லாம் தடுப்பதற்கு இந்தியாவுக்குள்ள பல அந்நிய சக்திகளை அந்நிய சக்திகள் இதை வந்து முறியடிக்கணும், இந்த நாட்டை பொருளாதாரத்துல வீழ்த்தணும் அப்படின்னு சதி செய்யறாங்க. இதுதான் நான் இந்த இடத்துல சொல்றேன்.
சரி, அப்ப எஃப்டிஐல நம்ம அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்னா, நாம வந்து ஷேர் மார்க்கெட்ல நிஃப்டி சென்செக்ஸ் உடைய இன்னைக்கு தொடர் சரிவுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வியை பிரதமர் வரைக்கும் பேச வேண்டியது.
இந்த இடத்துல தான் சொல்றோம். இது வந்து
நிதியமைச்சர்கிட்ட கேட்கும் பொழுது நீங்க கவர்மெண்ட் ஸ்லீப்பிங் பார்ட்னரா தானே இருக்கு அப்படிங்கும்போது அவருடைய ரியாக்ஷன் என்னவாக இருந்தது? ஏன் அந்த இடத்துல நாங்க கூட நிக்கிறோம்னு சொல்லல, ஸ்லீப்பிங் பார்ட்னர் என்ன செய்ய முடியும்னு தானே திரும்பி கேள்வி எழுப்பி இருக்கிறார் நிதியமைச்சர்.
அதாவது மேடம், நீங்க வந்து சில ஷேர் மார்க்கெட்லோட தேர்தலுடைய நேரங்கள்ல அது வந்து இப்ப பல பல்வேறு காலகட்டத்துல அது வந்து இறங்கும் ஏறி இருக்கு. இது வந்து யதார்த்தம். இன்னொன்னு நான் சொல்றது, உள்நாட்டு உள்நாட்டு தொழிலதிபர்கள் ஊக்குவிக்க வேண்டும். வெளிநாட்டுல இருந்து வர அந்நிய முதலீடு வந்தால் அதை வந்து நம்ம வந்து நமக்கு லாபம் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு லாபம், இந்தியாவுக்கு அதனால அதனால எவ்வளவு எவ்வளவு எந்த சதவீதம் எத்தனை சதவீதம் இருக்கு?
நீங்க வந்து அதை ஒரு வரியில கடந்து போறீங்க. இந்த கேள்வி கேட்ட அடுத்த நாள் உள்துறை அமைச்சர் பேசுகிறார், ஜூன் நாலுக்குள்ள வாங்க வேண்டிய ஷேர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஏற போகுதுன்னு. அப்படியான ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா ஆமா, அது உண்மைதான். என்ன தப்பு இருக்க முடியும்? நிச்சயமாக வாங்குங்க. அதுக்கான பிறகு முடிவு உங்களுக்கு பெரிய லாபம் வரும், வாங்கி வச்சுக்கணும்னு சொல்றாரு. இது என்ன தவறு இருக்க முடியும்?
ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியதை குறித்து நாம இவ்வளவு தெளிவாக பேசுகிறோம். அதே நேரத்துல வந்து இடஒதுக்கீடு குறித்தும் சாமானியர்கள் குறித்தும் தாழ்த்தப்பட்டவர்கள் பழங்குடியினர்கள் குறித்து பேசினா மாவோயிஸ்ட் டோனுன்னு நம்ம சொல்றோமே, அதை எப்படி எடுத்துக்கிறது?
மேடம், நான் என்ன சொல்றேன், நீங்க இப்ப இது இதை வந்து பழங்குடியினருக்கும் பட்டியலின சமுதாயத்துக்கும் பாதுகாப்பா இருக்கக்கூடிய கட்சி ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலித் பழங்குடியினர் இருக்கிற ஒரே பாரா பாராளுமன்ற இருக்கலாம், நான் ராஜ்யசபா இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சி தான். இவர்கள் வந்து போய் அதாவது நீலக்கடையெல்லாம் நடிக்க முடியாது. அங்க வந்து மக்கள்கிட்ட வந்து அடித்தட்டு மக்கள், பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு பட்டியலின மக்களுக்கு செய்ததுக்கு பாஜக. அதனாலதான் இன்னைக்கு சத்தீஸ்கரா இருக்கலாம், மத்திய பிரதேசம் இருக்கலாம், எங்களுக்கு வெஸ்ட் பெங்காலா இருக்கலாம், இன்னைக்கு அத்தனை வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சி வருதுன்னு சொன்னா அத்தனை பயனாளிகளும் பழங்குடியின மக்கள், அதிகப்படியான பயனாளிகள் பழங்குடியின மக்கள். அதனால இவர்களுடைய நாங்க வந்து செஞ்சிருக்கிறோம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. எங்களுக்கு இன்னைக்கு நீங்க நாற்பது தொகுதி சொல்றீங்க. நான் ஏற்கனவே நான் எங்க கூட்டணி நாற்பது தொகுதியில வெற்றி பெற்று எழுதி வச்சுங்க. மேற்கு வங்கத்தில் உள்ள இந்த மூணு தொகுதியில நீங்க ஸ்ரீராம்பூரா இருக்கலாம், அரும்பாக்கா இருக்கலாம், ரிசர்வ் கான்ஸ்டியூன்சி, அது பாஜக தான் வெல்லும். நீங்க ஜூன் நாலு பாதிப்போம். பல இடங்கள் இன்னும் வெற்றி பெறுவோம், ஒரு ரேபரேலி வெற்றி பெறுவோம். ஒரு ரெண்டு தொகுதியை தவிர பாரமுல்லா எங்களுக்கு ஒரு ஃபைட் இருக்கும், பாக்கி எல்லா தொகுதியும் நான் வெற்றி பெறுவோம். இதுல வந்து பழங்குடியின மக்கள், பட்டியலின மக்களுடைய வாக்கு தான் எனக்கு அதிகம். ஆஹ் அதை அதை என்னுடைய என்னுடைய கருத்தான பதிவு சார்.
இல்ல, முதல் நாள் ஒன்றை பேசுகிறார் பிரதமர், இஸ்லாமியர்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதி குறித்து பேசுகிறார். அடுத்த நாள் நான் இஸ்லாமியர்கள் குறித்தே பேசல, இஸ்லாமியர்கள் குறித்து பேசினா நான் வாழவே தகுதியற்றவராகி விடுவேன் அப்படின்னு பேசுகிறார். இதில் எந்த பரப்புரையை மக்கள் ஏற்பது? இது மக்கள் கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. மக்கள் தெளிவாதான் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றாரு, மத ரீதியான இடஒதுக்கீடு அனுமதிக்கப்பட்டேன்னு சொல்றாரு. நீங்க வந்து சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி ராஜா அரசியல் செய்யாதீங்கன்னு நாங்க வந்து சொல்றோம். அதை அதை தான் சொல்றாரு, அதை தான் நரேந்திர மோடி மேற்கோள் காட்டுறாரு. எந்த இடத்துலயும் இஸ்லாமுக்கு எதிராக பேசவே இல்லைன்றாரு. அப்படி பேசுனா நீங்க வந்து அதை என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. இப்ப இவர் கூட ஒரு வார்த்தை சொன்னார், நம்முடைய வன்னியர் சகோதரர் கூட சொன்னாரு, அஹ் நாய்க்குட்டி நாய்க்குட்டியும் இஸ்லாமியரும் ஒப்பிட்டு பேசுறாரு. சார், அது என்ன தெளிவுபடுத்துறாரு இல்லையா? ஒரு உயிர், அதாவது நான் கார்ல போறேன், என் கார்ல குறுக்க வந்து ஒரு நாய் விழுந்துச்சுன்னா அது இறந்துட்டுனா நான் அந்த அளவுக்கு வேதனைப்படுவேன். நாய்க்குட்டி இறந்தா கூட வேதனைப்படுவேன், அந்த அளவுக்கு ஒரு உயிர் போனா கூட வேதனைப்படுவேங்கிறப்ப நான் வந்து இது போன்ற இது போன்ற நபர்கள் விஷயத்துல நான் வேதனைப்பட மாட்டேனா அப்படின்னு சொன்ன விஷயத்த எப்படி திசை திருப்புறா பாருங்க. அதனால தாங்க நாங்க சொல்ற மொழி வேறு.
இல்ல, அது அதற்கு வந்து திடீர்னு வந்து நாய்க்குட்டி விழுந்தால் அதை நான் எப்படி பொறுப்பேற்பது, அந்த தோரணையில் தான் அவர் பேசியிருந்தார்.
நீ அது அப்படி அப்படி கிடையாது. நீங்க அப்படி பொ- அப்படி பொருள் அப்படி இன்டர்பிரட் பண்ணாதீங்க, தயவு செய்து. அப்படி சொல்லவே கிடையாது. அப்படி வந்து விழுந்தால், அப்படி செய்தா கூட வருத்தப்படுவேன்னு சொன்னால் நீங்க தயவு செய்து அப்படி பொருட்படுத்தாதீங்க. அது ஏற்கனவே அப்பயே ரெண்டாயிரத்தி பதினாலு விளக்கமா விளக்கமா கொடுத்துட்டாரு. அவர் விஷுவல பேட்டின பேச்சு நீ பார்த்தா அதுக்கு விளக்கம் தெரிஞ்சு சொல்ல முடியும்.
இது தேர்தல் வாக்குறுதி கூட தான் டாக்குமெண்டா இருக்கு சார் நம்ம கிட்ட, காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி. ஆனால் அதுல எங்க சொல்லப்பட்டிருக்குது இஸ்லாமியர்களுக்கு எடுத்து இந்துக்களுடைய சொத்துக்களை கொடுத்துருவாங்க, அல்லது வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி கிட்ட இருந்து புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? அதுவும் டாக்குமெண்டா கண் முன்னாடி எவிடன்ஸா இருக்கத்தானே செய்யுது.
இல்லம்மா, இப்ப இப்ப நான் என்ன கேக்குறேன், நீங்க நீ அதான் சொல்றேன், பக்கம் எட்டு அதில் எடுத்துங்க. நாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினருக்கு ஒப்பந்தத்தில் முன்னுரிமை. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டுல யாருக்கு தகுதியான ஒரு ஒப்பந்தக்காரர் பாப்பீங்களா? ஆஹ் அதுல வந்து யாரு எந்த எந்த நிறுவனம் எந்த கம்பெனி வந்து சிறப்பா பண்ணும், இல்ல எந்த நம்ம அந்த அடிப்படையில வேலையை விரைந்து முடிப்பாங்களா? ஆஹ் எல்லோன் யாரு வரா, இந்த அடிப்படையில கொடுப்பாங்களா? இவர் இவர் சிறுபான்மையர், சிறுபான்மை காங்கிரஸ் மொழி யாரு சார்? சிறுபான்மை என்பது காங்கிரஸ் மொழி நீங்க எடுத்துக்கிறது தான். ஆஹ் இப்ப அதே போல என்ன இப்ப வந்து கர்நாடகாவுல நீங்க வந்து ஒரு மத ரீதியான, ஹலோ இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், நீங்க கேள்வி பிடிச்சிரு.
பேசுவோம் சார்,
அது மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை முழுமையாக கொண்டு போய் நீங்க வந்து
முடிச்சிடலாம் சார், பேசுவோம் பேசுவோம், முடிச்சிருங்க, அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
இல்ல அதுதான் கர்நாடகாவுல பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் அத்தனை இஸ்லாமியர்களையும் ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை போய் சேர்த்துட்டீங்க. இதைதான் சொல்றோம். இது போன்ற உங்களுடைய சிந்தனை என்பது எஸ்சி எஸ் எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து நீங்க ராஜா அரசியலுக்காக அவர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறீங்க. ஆமா, அப்படின்னு நான் குற்றம் சாட்டுகிறோம்
சார் இடபிள்யூஎஸ் கூட தான் சார் கொடுத்தோம் நம்ம பத்து பர்சன்ட். மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்கலாம்னா பத்து பர்சன்ட்டுங்கிற அளவுகோல் எங்க இருந்து வந்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே தானே சார் இருக்காங்க எல்லாரும்.
மேடம். இந்த ரெண்டு விஷயம் மீண்டும் சொல்றேன் மேடம்.
அதுவும் ஓபிசில இருந்து எடுத்து கொடுத்தது தானே சார்.
இந்த நாட்டுடைய
சரி, அவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு சுட்டி காண்பிக்கிறீங்கன்னா ஓபிசில இருந்து எடுத்து கொடுத்தது தானே, அதுவும் பாதிக்கப்படுறது ஓபிசி தானே பாதிக்கப்படுறாங்க.
இல்ல இல்ல மேடம், ஓபிசி எந்த அடிப்படையில சொல்றீங்க? வாய்ப்பே கிடையாது. இந்த நா இந்த நாட்டுல பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல பின்தங்கியவர்களுக்கு ஒதுக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்குது. அந்த அடிப்படையில இடபிள்யூஎஸ் வந்து அதெல்லாம் பண்ணிருக்குது.
இஸ்லாமியர்களுக்கு இருக்கு சார்.
நீ மத ரீதியா மத ரீதியான இடஒதுக்கீடு மத ரீதியான இடஒதுக்கீடு மத ரீதியான இடஒதுக்கீடு கிடையாது.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அது இது ஒப்பிடக்கூடாது.
வரதராஜன் குறுக்கிட்டீங்க, சுருக்கமா
ஒண்ணு இல்ல, சகோதரர் சொன்னாரு சார், நீங்க சாம் பிட்ரோடா வந்து தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்னு சொன்னார். இது வந்து திமுக கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். ஒண்ணு நான் இன்னொன்னு முடிச்சிடறேன் சார், சுலைமான் சார்.
யார் அவர் பாரத பிரதமராக இருந்தாரா?
இல்ல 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 சார் சார் கொஞ்சம் முடிச்சிடுறேன் சார், சுலைமான் சொல்லிடுறேன் சார்.
அவர் பிரதமரா? அவரு சார், அவர் பிரைம் மினிஸ்டரா சார்?
இல்ல சார் சொல்லிடுறேன், இருங்க சார், அதுதான் சார் பதில் சொல்றேன், இருங்க சார், நான் சொல்லிடுறேன் சார்.
அவரு அவர் எந்த நாடு பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு? பிரைம் மினிஸ்டர் பேசுற பத்தி பேசிட்டு இருக்கோம் சார்.
அதை வந்து கண்டிக்கல, இருங்க சார். நீ நீங்க குறிப்பிட்ட குறுக்கிட்ட மாதிரி பதில் சொல்றது அது. இதுல நான் என்ன கேட்கிறேன்னா, அதே போல பிரதமர் என்ன சொல்றாரு, சில தென்னிந்தியில உள்ள சில தலைவர்கள், சில நபர்கள், ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில சொல்லல, சில நபர்கள் இங்க உள்ள பாணி பிரிவிக்கிறாங்க, நீ உத்தரப்பிரதேசக்காரா இருக்கலாம், பீகாரா இருக்கலாம், சொல்லலையா?
உண்மைதான்
அப்படிதான் சொன்னாரு தவிர தென்னிந்திய மக்கள்னு சொல்லல.
சார். அவங்க
தென்னிந்தியாவுல சில எந்த மாநிலத்தையும் எந்த மாநிலத்திலும் அவமதிக்க கூடாது சார். அது
பேசுவோம் சார்,
ஆ பிரதமர் தான்
இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவுல ஒட்டுமொத்த
பேசலாம் பேசலாம் பேசலாம்
பிரதமர் தான் அவமதித்தாரு.
பாரதத்துல யாரும் யாரும் அமைக்க கூடாது
உங்க சார், உங்க
பேசலாம்
அப்படிதான் சொன்னார் தவிர தென்னிந்திய மக்களை நீங்க வந்து நீங்க போய் புழுகாதீங்க,
பாஜக பிரதமர் தான் அவமதித்தாரு, அதுதான் சொல்றோம் நாங்க. அவர் அவமதித்தார் தான்
பேசுவோம்
தென்னிந்திய மக்கள் சொல்லி
சொல்றோம்.
பேசலாம் பேசலாம்.
புழுகாதீங்க. நீங்க சாம்பிட்ரோ சாம்பிட்ரோட சாம்பிட்ரோட கருத்து ராகுல் காந்தியோட கருத்து சார்.
ஆமா, அவமதித்தார் தான் சொல்றோம்.
ஆஹ்.
அப்ப பிரதமர் கருத்து என்ன கருத்து?
சாம்பிட்ரோடாவோட ராகுல் காந்தியோட கருத்தா சார் எப்படி சார் ஆகும்?
பிரதமர் கருத்து என்ன கருத்து?